திருக்குறள் பகுதியில்ல நட்பு அதிகாரத்துல இருந்து ஐந்து குறள்களை பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் ஐந்து குரல்கள் வந்து முந்தைய வகுப்பிலே நாம பார்த்தாச்சு இன் நீங்க அதை பார்க்கல அப்படினா தினமம்திருக்குறல் அப்படின ஒரு பிளேலிஸ்ட் நம்ம சேனல்ல இருக்கும் அதுல செக் பண்ணிக்கோங்க சோ இன்றைய முதல் திருக்குறள் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அதாவது முகநக அப்படினா முக மலரும்படி நட்ப நட்பது இல்லை அப்படின்றாங்க அதாவது முகம் வளரும்படி நட்பு கொள்வது நட்பு அல்ல நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அகநக அப்படின்னா அகம் அப்படின்னா என்னன்னா உள்ளம் சோ அப்ப நெஞ்சம் மகிழும்படி அதாவது உள்ளம் மகிழும்படி அன்பாக அன்பாக நட்பு கொள்வதுதான் நல்ல நட்பு அப்படின்றாங்க அகனக நட்பது நட்பு அதாவது உள்ளம் மகிழும்படி கொள்ளக்கூடிய நட்பை உண்மையான நட்பு அதுவே நல்ல நட்பு அப்படின்றாங்க புரிஞ்சுதான் சோ முகம் மட்டும் மலரும்படி நட்பு கொள்வது நட்பாகாது உள்ளம் மகிழும்படி அன்பாக நடந்து கொள்வதே நல்ல நட்பு இரண்டாவது குரல் அழிவினவை நீக்கி ஆறுயித்து அழிவின் கண் அல்லல் உலப்பதாம் நட்பு அப்படின்றாங்க அழி வினவை நீக்கி அதாவது நம்மளுடைய நண்பன் அழியக்கு அழிவை தரக்கூடிய அந்த துன்பங்களை தரக்கூடிய பாதையில செல்கிறான் அப்படின்னா நீக்கி எல்லாருக்குமே தெரியும் இந்த இடத்துல ஆறு அப்படிங்கிறது நல்வழி அவன் தீய வலியில போயிட்டு இருந்தானா அவனை திருத்தி நல்ல வழியில் செல்ல வேண்டும் அதற்கு வழிகாட்ட வேண்டும் அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு அப்படின்றாங்க அழிவின் கண் அப்படின்னா அவனுக்கு ஒரு துன்பம் நேரும் பொழுது அவனுக்கு ஒரு அழிவு ஏற்படும் பொழுது அந்த நேரத்தில் அழிவின் கண்ணா அழிவு நேரும் பொழுது அப்படின்னு அர்த்தம் அல்லல் அப்படின்னா துன்பம் அர்த்தம் சப்ப அவனுக்கு ஒரு அழிவு ஏற்படும் பொழுது அவன் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது உழப்பதாம் உழப்பு அப்படின்னா என்னன்னா மனம் அர்த்தம் சோ அவனுடைய பங்கேற்று அதுதான் அழிவினவை நீக்கி ஆரோயித்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு அதாவது ஒருவன் அழிவை தரக்கூடிய துன்பங்களில் இருந்து நண்பனை விளக்கி அவனை நல்வழியில் செலுத்துதல் வேண்டும் அது மட்டும் இல்லாம அவனுக்கு அழிவு நேரும் போது உடனிருந்து தானும் அதில் பங்கேற்று கொள்ள வேண்டும் அழிவிலிருந்து அவனை மீட்டல் வேண்டும் அதுதான் என்னது உண்மையான நட்பு அப்படின்றாங்க மூன்றாவது குரல் உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கன் கலைவதாம் நட்பு உடுக்கை அப்படின்னா என்னன்னா ஆடை அப்படின்னு அர்த்தம் சோ இப்ப ஆடை விளைகிருச்சு அப்படின்னா உடுக்கை இழந்தவன் அப்ப ஆடை விளையிடுச்சு அப்படின்னா கை போல நம்மளுடைய கை எப்படி அணைத்து கொண்டு மறைக்குமோ அதுபோல அதாவது உங்களுக்கு அந்த அந்த பண்ற டைமிங் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியா இருக்கும் ஆடை அப்படின்னா டக்குன்னு கை வச்சிரும் சோ அந்த அளவுக்கு அங்கே இடுக்கன் கலைவதாம் நட்பு இடுக்கன் அப்படின்னா துன்பம் அப்ப நம்மளுடைய நண்பனுக்கு ஒரு துன்பம் வந்து விட்டால் அதனை விரைந்து சென்று அவனை அந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றுவதுதான் உண்மையான நட்பு அவனுடைய துன்பத்தை கலைவதுதான் உண்மையான நட்பு அப்படின்றாங்க இதுக்கு எந்த விரைவா செயல்படணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா ஒரு ஆடை நழு எப்படி தங்களுடைய கைகள் வந்து மூடிக்கொள்ளுமோ எப்படி தன்னையே அறியாமல் பாஸ்டா மூடிக்குமோ அந்த அளவுக்கு பாஸ்டா நம்மளுடைய நண்பனுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நேரிட்டுச்சு அப்படின்னா அதுல இருந்து அவனை மீட்டு கொண்டு வர வேண்டும் அப்படின்றாங்க சோ அதுதான் உடுத்தி ஆடை நழுவும் போது தன்னை அறியாமல் கையானது தானே சென்று காக்கும் அதுபோல நண்பன் துன்புறும் போது விரைந்து சென்று அவனை அந்த துன்பத்திலிருந்து காப்பதே நட்பு அப்படின்றாங்க நான்காவது குரல் நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனின் கொட்பின்றி ஒள்ளும் வாய் ஊன்றும் நிலை அப்படின்றாங்க நட்பிற்கு அதாவது நட்புக்கு வீற்றிருக்கை வீற்றிருக்கேன்னா அரசருடைய இருக்கை அதாவது சிறந்த நிலை அப்படின்னு சொல்லலாம் வீற்றினுக்கு யாதெனின் யாதெனின்னா எதுவென்றால் அதாவது நட்புக்கு சிறந்த நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கொற்பின்றி கொற்பின்றி அப்படின்னா வேறுபாடு இல்லாமல் ஒள்ளும் வாய் ஒள்ளும் வாய் அப்படின்னா ஒல்லும் அப்படின்னா இயலும் அப்படின்னு அர்த்தம் இயலும் போது அப்படின்னு அர்த்தம் அப்ப ஒள்ளும் வாய் அப்படின்னா இயலும் போது எல்லாம் அப்படின்னு அர்த்தம் சோ அப்ப கொட்பின்றி அதாவது எப்போதும் வேறுபாடு வேறுபடுதல் இல்லாமல் எந்த ஒரு மாறுபாடும் இல்லாமல் இயலும் போதெல்லாம் ஊன்றும் நிலை ஊன்றும் நிலை தாங்கக்கூடிய நிலைதான் சிறந்த நிலை அப்படின்றாங்க வேறுபடுதல் இயலும் போதெல்லாம் ஊன்றும் நிலை அப்படின்னா இயலும் போதெல்லாம் உதவி செய்து தாங்கக்கூடிய அந்த நிலைதான் உயர்ந்த நிலை சிறந்த நிலை அதுதான் நட்புக்கான சிறந்த நிலை அப்படின்னு குறிப்பிடுறாங்க அடுத்தது ஐந்தாவது குரல் இணையர் இவர் எமக்கு இன்னம் யான் என்று புனையினும் புல்லினும் நட்பு அப்படின்றாங்க இணையர் இவர் எமக்கு இவர் எமக்கு அதாவது நம்ம நம்மளுடைய நட்பு அஹ் ஒரு நண்பனை பார்த்து சொல்றோம் இவன் எனக்கு இணையர் இன்னம் அப்படின்னா என்னன்னா இத்தகைய அப்படின்னு அர்த்தம் சோ இத்தன்மையுடைய அப்படிங்கறதுதான் இன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ இவர் எனக்கு நம்ம வந்து இன்னொரு நண்பனை பார்த்து சொல்றோம் பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பனை வச்சுட்டு இவன் எனக்கு இத்தகைய அன்பினை உடையவன் இணையர் அப்படின்னா அன்பு கொண்டவன் அப்படின்னு அர்த்தம் சோ இவன் எனக்கு இத்தகைய அன்பு கொண்டவன் அன்பினன் அப்படின்னு சொல்லிட்டு யாம் என்று புனையினும் அப்போ இவன் எனக்கு இப்படிப்பட்ட அன்பானவன் சொல்லிட்டு அடுத்து நம்ம சொல்றது நான் அவனுக்கு எல்லாம் பண்ணிருக்கேன் உண்மையான நட்பு கிடையாது அப்படின்றாங்க என்றும் யாம் என்று யாம் என்றுன்னா நம்ம யாரு நம்மளுடைய நாம் எந்த அளவுக்கு அவனுக்கு சிறந்ததாக இருந்தோம் நம்ம என்னெல்லாம் அவனுக்கு பண்ணோம் அப்படின்னு என்னோட கிட்ட சொல்லி காட்டுறோம் பாருங்க அவன் என்னலாம் அவனை புகழ்ற மாதிரி சொன்னாலுமே அதான் புனையினும் அப்படின்னா புகழ்ந்தல் அப்படின்னு அர்த்தம் இவன் அப்பேர்ப்பட்ட நண்பன் எனக்கு நான் இவனுக்கு இவ்வளவு பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றேன் அவனுக்கு செஞ்சத சொல்லி காட்டிட்டோம் அப்படின்னா அந்த புகழ்ச்சி கூட புல்லினும் நட்பு புல் அப்படின்னா கீழான அப்படின்னு அர்த்தம் புகழ்ந்து கூறினா கூட அது ஒரு கீழான நட்பு கீழ்மையான கீழ்த்தனமான ஒரு நட்பு அப்படின்றாங்க அதுதான் இவர் எமக்கு இத்தகைய அன்பினர் இவருக்கு இத்துணை சிறப்புடையர் அதாவது நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன் அவன் எனக்கு ரொம்ப நல்ல நண்பன் அவன் என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கான் நான் அவனுக்கு இவ்வளவு பண்ணிருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை விடுறீங்க பாருங்க சோ அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா அவனை என்னதான் நீங்க அன்பு கொண்டவன் புகழ்ந்தா கூட அந்த நட்பானது கீழான நட்பாகும் அப்படின்றாங்க புரிஞ்சுதா இவர் எனக்கு இத்தகைய அன்பினர் யாம் இவருக்கு இத்துணை சிறப்புடையர் என புகழ்ந்து கூறினும் அது கீழான நட்பாகும் இந்த ஐந்தாவது குறளுக்கான பொருள் சோ இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியில ஐந்து குறள்கள் அதற்கான பொருள் என்ன அப்படிங்கறத பாத்திருக்கோம் இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை அடுத்த வீடியோல கொடுக்குறேன் இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல பகுதி ஆள் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து குரல்கள் இருக்கும் சோ அப்ப ஒவ்வொரு நாளும் ஐந்து வந்து இருபத்தி ஐந்து அதிகாரங்களை ஒரு சீரியஸா பாத்துக்கிட்டு இருக்கோம் சோ அது நம்மளுடைய சேனல்ல தினமும் திருக்குறள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம் இன்கேஸ் நீங்க மற்ற அதிகாரங்கள்ல இருக்கக்கூடிய குரல்களுக்கான பொருள் தெரியணும் அப்படின்னா தினமும் திருக்குறள் பிளேலிஸ்ட செக் பண்ணுங்க உங்களுக்கான கிளாரிபிகேஷன் கிடைக்கும் ஓகேங்களா இது மட்டும் இல்லாம பகுதி ஆளு கொடுத்துருக்கூடிய மற்ற டாபிக் சிலப்பதிகாரம் ஐம்பரும் காப்பியங்கள் ஐஞ்சிரும் காப்பியங்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் தொடர்பான செய்திகளையுமே வந்து டாபிக் வைஸ் எப்படி சிலபஸ்ல கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி டாபிக் வைஸ் ஓல்டு புக்ல எங்க கவர் ஆகுது நியூ புக்ல எங்க கவர் ஆகுது ஸோ அங்க குடுத்திருக்கக்கூடிய பாடல் என்ன அதற்கான பொருள் என்ன அப்படின்னு வார்த்தை வார்த்தைக்கான பொருளோட உங்களுக்கு டீடைல்டா ஒரு வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருக்கோம் அது நம்மளுடைய சேனல்ல பொது தமிழ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும் ஸோ அதையும் நீங்க பார்த்து பயன்பெறுங்கள் ஃபார் மோர் வீடியோ ஸ்டேட் யூன் வித் பி எக் தேங்க்யூ